கொண்டு வந்து வெளிச்சத்தை காண்போம். Praise the Lord ஐயா.
Praise Lord sister.
Praise the Lord ஐயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில் உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். எடுத்து வாருங்கள், வெளிச்சத்தை காண ஆவலாயிருக்கின்றோம் ஐயா.
ஆமென். ஜெபம் செய்வோம். அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, இந்த மாலை இரவு காலை வேளையிலே சங்கமா வானொலிய நித்திய வெளிச்ச நிகழ்ச்சியிலே சுவாமி, நான் உம்மோடு பேச ஒரு நேரத்தை தந்தீரே சுவாமி, அந்த கிருபைக்கா நன்றி ஐயா. நான் பேசும் வார்த்தையில என்ன நீர் மறைத்து நீர் பேச வேண்டுமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த வார்த்தைகள் மறு ஒளிபரப்பிலே போகும்பொழுது அநேகர் கேட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீர் கிருபை செய்ய வேண்டுமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. ஐயா, இந்த வார்த்தை உலகமெங்கும் விதைக்க உதவி செய்த சங்கமா வானொலியை நினைவு கூறுவோம் சாமி. சங்கமா வானொலியை ரீட்டா பிள்ளை குடும்பங்களை நீர் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே, ஆமென், ஆமென். இன்றைய நாளிலே சங்கீதம் 116:7 சொல்லுகிறது, இளைப்பாறுதலின் வழி. சங்கீதம் 116:7, என் ஆத்துமாவே, கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியால் நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு. இந்த வேதத்திலே 2 பேர் தங்கள் ஆத்மாக்களோடு பேசிக்கொண்டார்கள். 2 பேர் யார்? பழைய ஏற்பாட்டிலே தாவீது, புதிய ஏற்பாட்டிலே ஒரு ஐஸ்வர்யவான். இந்த ஐஸ்வர்யவான் என்ன பேசிக்கொண்டான்? ஆத்துமாவே, வயல் வெளி நிலங்களெல்லாம் நன்றாய் விளைந்திருக்கிறது, நீ புசித்து குடித்து இளைப்பாறி சந்தோஷமாயிரு என்று சொன்னான் உலகத்தார். ஆனால் கர்த்தரோ அவனை நோக்கி மதிகேடனே என்று அழைத்தார். லூக்கா 12:20. ஆனால் பழைய ஏற்பாட்டில் தாவீது தன் ஆத்துமாவை பார்த்து, வயல்வெளியை பார்க்கவில்லை, நிலங்களை பார்க்கவில்லை, தன் ஆத்மாவை பார்த்து கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே என்று பேசினார். ஆத்மா கலங்கிய வேளையில், என் ஆத்மாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தேங்குகிறாய், தேவனுக்கு காத்து என்று சொல்லி தன்னைத்தானே திடப்படுத்திக் கொண்டார். மீண்டும் அவர் தன் ஆத்மாவை பார்த்து பேசுகிறது சங்கீதம் 116 வாசிக்கிறோம். என் ஆத்மாவே, கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியால் நீ இளைப்பாறுதலுக்கு திரும்பு. பாருங்கள், இந்த தாவீது ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்க போது அவனுக்கு பேச்சு துணைக்கு ஒருவரும் இல்லை. ஆக ஆடுகள் தான் தனக்குத்தானே சம்பாதித்துக் கொள்ளும்படி ஆத்மாவோடு அடிக்கடி பேசிக் கொண்டிருந்தான். தண்டை பாட்டு இப்ப தண்டை பாட்டுக்களை விசரன் கூட தண்டபாட்டுக்கு பேச பயப்பட மாட்டேன். அவன் ஐபோன்ல பேசுறான்னு விட்டு போயிடுவான். ராஜாவாய் விட்ட பின்னும் தன் துயரங்களை மற்றவர்களும் பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. காரணம், அவன் தனியே வாழ்ந்து வந்தான். என் ஆத்துமாவே, உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு. இருதயம் கலங்கிக் கொண்டிருந்த போதும், பயம் உணர்வு வாட்டி வதைத்த போதும், மற்றவர் செய்த துரோகங்களை எண்ணி எண்ணி கலங்கிய போதும் இளைப்பாறுதலுக்கு திரும்பு. ஆம், வேதனைகள் நாம் நீடிக்க விடக்கூடாது. எப்பேற்பட்ட பிரச்சனைகள், துன்பங்கள், தொல்லைகள் வந்தாலும் நாங்கள் அதை நீடிக்க விடக்கூடாது. ஒரு வெட்டண்டு வெட்டிடணும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரி சகோதரியே, உலகத்தில் உள்ள பெரிய ஆசீர்வாதங்களில் முக்கியமான ஆசீர்வாதம் இளைப்பாறுதல் என்கிற ஆசீர்வாதம். கவலையும் கண்ணீரும் நிறைந்த உலகத்திலே தேவ சமூகத்தில் இளைப்பாறுகிறவர்கள் பாக்கியவான்கள். கர்த்தர் நம்மை அன்போடு அரவணைத்து சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இளைப்பாறுதலை கட்டளையிட்டிருக்கிறார் நம்ம ஆண்டவர். ஆனால் தேவனற்ற மக்களுக்கு இளைப்பாறுதல் பெற வழி தெரியவில்லை. எவ்வளவு பணம் செல்வம் இருந்து என்ன பிரயோஜனம்? நிம்மதி இல்லை. சில வீடுகளே பணம் பொருள் எல்லாம் இருக்கிறது, பிள்ளைகள் இல்லை. இரவும் பகலும் இருதயம் கலங்குகிறது, மரண பயம் வாட்டுகிறது என்று சொல்லுகிறார்கள். காரணம், அவர் உலகத்தார்கள், ஆண்டவர் அறியாத ஜனங்கள். ஒரு தாய் சொன்னால், என் மகள் எனக்கு துரோகம் செய்து ஒரு வாலிபனோடு ஓடிவிட்டால் நினைத்து நினைத்து அழுது ஒரு இளைப்பாறுதல் இல்லை. ஒரு தகப்பனார் சொன்னார், ஐயா, 10 வயது என் மகனை யாரோ கடத்தி கொண்டு போய்விட்டார்கள், அவன் நினைவு என்ன சொல்லுகிற இளைப்பாறுதல். இப்படியான அநேக தீவிரங்கள் இன்றும் எமது நாட்டிலே நடந்து கொண்டுதான் இருக்கிறது, கனடா தேசத்துடன் கூட. ஒரு இதை வாசித்தேன். சில ஆண்டுகளுக்கு முன்பு பிலிப்பைன்ஸ் தேசத்திலே ஒரு இளம்பெண் அசுத்த ஆவியின் போராட்டத்தினால் இளைப்பாறுதல் என்று தவித்தார். திடீரென்று 2 கரிய உருவங்கள் அவளுக்கு முன்பாக தோன்றுவதுண்டு. ஒன்று மற்ற நெடு உயரமானது. அவைகள் வரும்பொழுது அவர் தங்களுடைய கிழிப்பதுண்டு, சரீரமெல்லாம் கிழித்து காயப்படுத்துவதுண்டு. அவள் பயப்படுவாள், அலறுவாள், வேதனை தாங்காமல் மயங்கி விழுவாள். கண்களால் விடுதலை கொடுக்க முடியவில்லை, இளைப்பாற பண்ண முடியவில்லை. பிசாசுகள் வந்து அவனை கடிக்கும் போது அலற சத்தம் கேட்கும். ஒரு தேவ கேட்டு போய் ஜெபித்தார். அந்த ஊக்கமான ஜெபத்தினால் அசுத்தாவிகள் ஓடிவிட்டன. அந்த பெண் அவை தொடர இல்லை, அரசாங்கம் உதவி செய்தேன்னு பேப்பரில் வாசித்தேன். பாருங்கள், இளைப்பாறுதல் கிடையாது. காலத்துக்கு முன் சும் ஆவிகளுக்கு இளைப்பாறுதல் இல்லை. பாதாளத்தில் நரக கடலும் தள்ளப்பட்டு வாதியப்படும் இளைப்பாறுதல் இல்லை. வேதம் சொல்லுகிறது, மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்குகிறவர்களுக்கு அதனுடைய நாமத்தின் முத்திரை தரித்துக் கொள்கிற எவனும் இரவும் பகலும் இளைப்பாறுதல் இராது. விக்கிர ஆராதனைக்காரருக்கு இளைப்பாறுதல் இராது. தேவனை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு இளைப்பாறுதல் கிடையாது. பாருங்க, எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்த்த சலமோ ஞானி. இந்த சலமோ ஞானி என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு காலமுறை வேத கேள்வி பதில் நிகழ்ச்சி நடும் பொழுது இந்த சலமோனுடைய ஞானத்தை பற்றி தான் அநேக கேள்வியை கேட்டார். மிகவும் ஒரு ஆச்சரியமாக இருந்தது. மனிதனின் நாட்கள் எல்லாம் அலுப்புள்ளது, அவன் வேலையெல்லாம் வருத்தம் உள்ளது, ராத்திரியும் அவன் மனதுக்கும் இளைப்பாறுதல் இல்லை. இதுவும் மாயையே. இன்றைக்கும் கர்த்தர் நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை இளைப்பாறுதலுக்கு திரும்ப அழைக்கிறார். சரி, இளைப்பாறுதலுக்கான வழிகள் என்ன? இயேசு தரும் இளைப்பாறுதல். இந்த இளைப்பாறுதல் எவராலும் கொடுக்க முடியாது. ஒரு ஊழியக்காரனாலேயோ ஒரு வரம் கொடுக்கிற ஊழியக்காரனால கொடுக்க முடியாது. மத்தேயு 11:28 என்ன சொல்லுகிறது? எல்லோருக்கும் தெரிந்த வசனம்தான். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். பழைய ஏற்பாட்டிலும் கர்த்தர் இளைப்பாறுதல் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். புதிய ஏற்பாட்டிலும் இளைப்பாறுதலை வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகவே இளைப்பாறுதல் நம்முடைய பிறப்புரிமை. கர்த்தர் நமக்காக கொடுத்த சிறப்பான வாக்கு தத்தம். அந்த தெய்வீக ஆசீர்வாதங்கள் ஒன்று. என்னிடத்தில் ஆண்டவர் என்னிடத்தில் வாருங்கள். இங்கேதான் பிரச்சனை. என்னிடத்தில் பிசாசு கூட என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு வீடுதாரன், கார்தாரன், வாகனதாரன், உதவி நல்ல பதவிதாரன் எல்லாம் சொல்லுவான். என்னிடத்தில் வாருங்கள் என்று பிசாசும் சொல்லுவான். ஐயா என்னிட்ட அங்க போகாத, நீ சபைக்கு போனா உன்னை காணுங்க எல்லாம் பறிச்சு போடுவாங்க, என்னிடத்தில் வான்னு பிசாசும் பேசும். ஆம், அதுதான் ஆண்டவர் இளைப்பாறுதலுக்கான வைத்துக்கிற ஒரே வழி. வீணாக வருத்தப்பட்டு பாரம் சுமந்து அலைந்து கொண்டிருக்க வேண்டாம், என்னிடம் வாருங்கள். நோயினாலும் வியாதியினாலும் துக்கப்பட்டு கவலையோடும் கண்ணீரோடும் வாழ வேண்டாம், என்னிடத்தில் வாருங்கள், என் பாரத்தை எங்கே இறக்கி வைப்பேன் என்று கலங்கி தவிக்க வேண்டாம், என்னிடத்தில் வாருங்கள் என்று அன்போடு இயேசு கிறிஸ்து இரு கரம் நீட்டி அழைக்கிறார். நிச்சயமாகவே அவர் என்ன இளைப்பாறுதல் உண்டு. நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும், எத்தனை தேங்காய் அடைச்சாலும், எத்தனை கற்பூர பெட்டி எரிச்சாலும், என்னென்ன உருண்டு புரண்டாலும் இளைப்பாறுதல் கிடைக்கவே கிடைக்காது.
கர்த்தர் ஒருவரால் அந்த இளைப்பாறுதலை கொடுக்க முடியும். பாருங்கள், உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அழைத்தவர் யார்? சர்வ வல்லமையுள்ள தேவன், உலகத்தையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் சிருஷ்டித்த சிருஷ்டி கர்த்தர். அவரே உங்களை தாயின் வயிற்றில் உருவாக்கினவர், உள்ளன்போடு உங்களை நேசிக்கிறவர். மகனே மகளே, என்னிடத்தில் வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அழைக்கிறார். கர்த்தர் இளைப்பாறுதலை வாகுபட காரணம் என்ன என்ற கேள்வி நீங்கள் கேட்கலாம். அவர் ஏற்கனவே நம்முடைய துக்கங்களையும் வேதனைகளையும் நோய்களையும் பலவீனங்களையும் சிலுவையிலே சுமந்து தீர்த்ததுதான் காரணம். அவர் வருத்தப்பட்டு வேதனை அனுபவித்ததினாலே நம்முடைய வருத்தங்களையும் வேதனைகளையும் நன்றாக அறிவார். மட்டுமல்ல, அதை நீக்கவும் வல்லவராக இருக்கிறார். பாருங்கள், கல்வாரி சிலுவையிலே நம்முடைய பாவங்களை சுமந்தார், நம்முடைய அக்கிரமங்களை சுமந்தார், நம்முடைய துக்கங்களை சுமந்தார், நம்முடைய பிழையினங்களையும் நோய்களையும் சுமந்தார், நம்முடைய சாபங்களை எல்லாம் சுமந்தார். அவர் ஏற்கனவே சுமந்ததை நாம் மீண்டும் சேர்க்க தேவையில்லை. உண்மையான இளைப்பாறுதல் சிலுவையின் அடிவாரத்தில் தான் கிடக்கிறது. அல்லேலூயா. நம்முடைய எல்லா பிரச்சனைகள், பாடுகள், துயரங்கள், பாரங்கள் எல்லாவற்றையும் இறக்கி வைக்கக்கூடிய சுமைதான் அந்த கல்வாரி சிலுவை. அநேகர் தங்களுடைய பாரங்களை கர்த்தர் மேல் வைக்காமல் தாங்களே சுமக்கிறபடினால் இருதயம் சோர்ந்து போகிறார்கள். கர்த்தர் மேலே பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் ஆதரிப்பார். அவர் உங்களை விசாரிக்கிறானபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று 1 பேதுரு 5 சொல்றது. 1 பேதுரு 5:7. பழங்காலத்தில் காடலுக்கு சென்று விறகை வெட்டி தலையில் சுமை சுமையாய் சுமந்து கொண்டு வருகிறவர்களும் வெயிலிலே அகோரத்தினால் சோர்ந்து போவார்கள். இளைப்பாறுதலுக்கு இடம் கிடைக்குமா என்று ஏங்கி தவிப்பார்கள். தூரத்தில் ஒரு சுமை தாங்கி தெரிகிறது. அதன் மேல் சுமையை இற வைக்கும் போது இவ்வளவு ஆறுதல். அந்த சுமை தாங்கி நிழலிலே அமரும் போது மென்மையான காற்று வீசுகிறது, களைப்பெல்லாம் மறைகிறது, கழுத்தின் வேதனை குறைகிறது, இளைப்பாறுதல் வருகிறது. நமக்கு சுமை தாங்கி இயேசு கிறிஸ்துதான். அல்லேலூயா. ஆகவே நாம் சந்தோஷத்தோடும் நம் பாரத்தை அவர் மேல் இறக்கி வைத்துட்டு சிலுவை நிழலே அனுதினமும் அடியான் சாய்ந்து இளைப்பாறுடுவேன் என்று பாடி மகிழலாம். ஒரு பாட்டு ஒன்று, சிலுவை நிழலில் தங்கிவிட்டேன், சீக்கிரம் வந்து அழைத்து செல்லும் என்ற பாட்டு ஒன்று. தேவனுடைய பிள்ளைகளே, எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம்.
உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று பிலிப்பியர் 4:7 சொல்கிறார். யாத்ரா 33:14 வாசித்து பாருங்கள். யாத்திராகம 33:14, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். தடைகளை முறியடிக்க முன்பாக கடந்துறவர் எங்கள் இயேசு. தேவ சமூகத்தில் ஒரு இளைப்பாறுதல் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நீங்கள் வெளியே புறப்படும் போது தேவ பிரசன்னமும் தேவ சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்லட்டும். பாருங்கள், நீங்கள் அதிகாலை வேலையிலே எழுந்து காலக்கடங்களை முடித்துவிட்டு ஜெபித்து துதித்து ஆராய்த்து பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால் வார்த்தையை வாசித்து தியானித்து நீங்கள் வெளிக்கிடும் பொழுது உங்களுக்கு எந்த வித ஒரு தடையும் வராது. தேவ சமூகமே கோணலானதை செவ்வையாக்கும். தேவ சமூகமே தடைகளை தகர்த்து பாதையில உண்டாக்கும். தேவ சமூகமே தீய மனுஷன் பொல்லாத எண்ணங்களை உடைத்து தேவ ஒத்தாசையை கொண்டு வரும். பாருங்கள், ஒரு ஜெபம், துதி, ஆராதனை எவ்வளவு ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகின்றது. அதிகமாக சொல்லுவேன், இந்த சங்கம வானொலியிலே நித்திய வெளிச்ச நேரத்திலே பாடல்கள் செய்திகள் போய்கொண்டிருக்கிறது. நீங்கள் கேட்காவிட்டால் அந்த ஒளிகள் வீட்டுக்குள் இந்த சத்தத்தை தொனிக்க விடுங்கள், வார்த்தையை தொனிக்க விடுங்கள், பாடலை தொனிக்க விடுங்கள். அசுத்தங்கள் வெளியேறிடும், வீட்டில் பரிசுத்தமாக்கப்படும். நீங்க கேட்காவிட்டால் பரவாயில்ல, ரேடியோ ஆஃப் பண்ணி போட்டு அந்த ஒளி சத்தத்தை வீட்டுக்குள்ள விடுங்கோ, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீங்க. தேவ சமூகம் உங்களுக்கு முன் செல்கிறது என்றால் கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்பாக போகிறார் என்று அர்த்தம். அல்லேலூயா. அவர் சாதாரணமாக சொல்ல மாட்டார். அவரோடு தேவதூதர்கள் செல்லுவார்கள், கேருபீன்கள் சேராபீன்கள் செல்லுவார்கள். அவருடைய வல்லமையில பராக்கிரமம் முன் செல்லும், மேக ஸ்தம்பங்கள் அக்னி ஸ்தம்பங்கள் முன் செல்லும். ராஜாஜி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தரும் அல்லவா உங்களுக்கு முன் செல்லுகிறவர். தேவனுடைய பிள்ளைகள் உலகத்தாருக்கல்ல. தேவ சமூகம் உங்களுக்கு முன் செல்லும் போது எந்த பார்வோனும் உங்களை தடை செய்ய முடியாது. சிவந்த சமுத்திரம் உங்களுக்கு வழி திறந்தேயாக வேண்டும். வெள்ளங்களும் பிரவாகித்து வர யோர்தானும் பின்னிட்டு திரும்பியே போக வேண்டும். என்ன பெரிய இரும்பு தாழ்பாலும் வெண்கல கதவும் ஒரு எரிகோ மதில்கள் நொறுக்கி விழுந்தேயாக வேண்டும். நீங்கள் தேவ சமூகத்தில் இளைப்பாறுதலை அனுபவிக்க வேண்டும். தேவ பிரசனத்தை கொண்டு வருவது எப்படி என்று கேட்கிறார். கேள்வி வேண்டாம் ஐயா, தேவ பிரசனம் என்றால் என்ன? தேவ பிரசனத்தை எப்படி கொண்டு வருகிறது?
நன்றாக கவனியுங்கள். கர்த்தரை துதித்து சோஸ்திரம் பண்ணும் பொழுது நிச்சயமாகவே அங்கே தேவ சமூகம் இறங்கும். துதித்து சோதரித்து ஆடி பாடி ஆவியின் அபிஷேகத்தால் நிறைங்கும் பொழுது தேவ சமூகம் இறங்கி வரும். ஆவியோடும் உண்மையோடும் கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது தேவ சமூகம் தேவ மகிமையை நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறது. பார்த்துருங்க, துதியில எவ்வளவு வல்லமை. வேதாகமத்தை துதிக்க துதிக்க வெட்டுண்டு விழுந்தார்கள், துதிக்க துதிக்க எரிகோ மதில் விழுந்தது. அல்லேலூயா. பாருங்க, உதாரணமாக ஒரு பயங்கரமான சிறையில் அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் தேவ சமூகத்தில் எத்தனையோ சமாதானத்தோடு கர்த்தரை பாடி துதித்து ஆராதித்துக் கொண்டிருந்தார்கள். நான் யோசிச்சேன், இந்த பவுலும் சீலாவும் காலிலே விலங்கு, கையிலே விலங்கு, எவ்வளவு எவ்வளவு வலி இருந்திருக்கும். இப்ப நானா இருந்தேன்னா காக்கா எல்லாம் திட்டுவேன், திட்டி இருப்பேன். ஆனா பவுலும் சீலாவும் எவ்வளவு நோய்கள், வலிகள், பசிகள், சோர்வுகள் இருந்த போதும் அவர் என்ன செய்தார்கள்? கர்த்தரை துதித்து துதித்து. அப்படியானால் அந்த தேவ பலன் எப்படி வந்தது? நன்றாக சிந்தித்து பாருங்கள். நாங்கள் 3 நாள் சாப்பிட இல்லாட்டியே மயங்கி விழுந்துருவோம். அப்ப இந்த தேவ பிரசன்னம் உங்களுக்கு துதித்து ஆறா எந்த வேளையிலும் கவலைகளோ துன்பமோ கஷ்டமோ என்னதான் நடந்தாலும் துதித்து ஆராதிக்கும் பொழுது ஒரு பிரசன்னம். பாருங்க, அடுத்த ஒரு அற்புதம் நடக்குது. சிறைச்சாலையிலிருந்து மற்றவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது அவருடைய உள்ளத்திலும் எத்தனையோ இளைப்பாறுதல் வந்தும் தேவனுடைய பிள்ளைகளை எல்லோரும் கர்த்தரை கற்றுக்கொள்ளுங்கள். பாருங்கள், இந்த உண்மையில நடந்து சில வீடுகளிலே இந்த ஆராதனை கூட்டம் வைப்பாங்க. இந்த வீடுகளிலே எல்லா விசுவாசிகளும் சேர்ந்து துதித்து ஆராதித்து தப்லா அடித்து வாசிப்பாங்க. அப்படி நடக்கும்போது பக்கத்தில் ஒரு உலகத்தை ஒவ்வொரு சனிக்கிழமை இரவிலையும் இவர்கள் ஆராதித்து கொண்டிருப்பார்கள். இந்த சத்தத்தை கேட்க கேட்க பக்கத்தில் உள்ளவர்களுக்கு ஒரு சமாதானம் வந்ததா. இந்த மற்ற நாள்ல சமாதானம் இல்லையா? இந்த சனிக்கிழமை பக்கத்து வீட்டுக்காரர் துதித்து ஆராதித்துக்கும் பொழுது ஒரு சமாதானம் வந்திருக்கு. அவர் ஓடி வந்து எங்களுக்கு அந்த சமாதானம் வேணும்னு கேட்டு அவர்கள் ஆண்டவர் சுதந்திரத்தை ஆயிட்டு கொண்டார். பாருங்கள், இந்த நாங்கள் துதித்து ஆராதிக்கும் சத்தம் எங்கே தொனிக்குதோ அங்கே ஒரு அற்புதம் நடக்கும். ஆமேன், ஆமேன். இன்று கர்த்தர் உங்களுக்கும் இறைப்பாடல மட்டுமல்ல விடுதலையும் தருகிறார். சில நேரம் விடுதலை என்றால் சில பேருக்கு சந்தோஷம். என்ன, ஓ, இந்த சங்கம வானொலி டிசம்பர் 20 ஜனவரி 5 மட்டும் விடுதலை, நல்ல சந்தோஷம். அந்த விடுதலை இல்லை.
உங்களுடைய வீட்டில் உள்ள செய்வினை கட்டுக்களினாலும் சூனிய கட்டுக்களினாலும் நோயின் கட்டுக்களாலும் மரண கட்டுக்களாலும் நொறுங்கி போகும் தெய்வீக சமாதானம் உண்டு. இந்த செய்வினைகள் கட்டுக்கள் எல்லாம் எனக்கு தெரியும். உண்மையில நடந்த சம்பவம் கண்ணாலே பார்த்திருக்கிறேன். பாருங்கள், இந்த யூடியூப்பிலே போடுகிறார்கள். சபையிலே ஒரு மனுஷி வருது, அதுக்கு ஒரு ஊழியக்காரர் அவர் வந்து ஜெபிக்கிறார். அந்த சகோதரி அந்த பெரிய ஒரு சிவர் மேலே ஏறிக்கொண்டே போகுது, ஓடு மேலே எல்லாம் ஓடிக்கொண்டு போகுது. அது தவறான ஒரு காரியம். கேமரா ட்ரிக்ஸ், நம்பி விடாதீர்கள். இப்படியான சம்பவங்கள் நடைபெற்று கொண்டிருக்க தயவு செய்து இதோட பிள்ளையிலே யூடியூப்ல நடக்கிற காரியங்களை பார்த்து நீங்கள் வந்து மனதை பறி கொடுக்க வேண்டாம். தடைகளை நீக்கி போடுறவர் அவருக்கு முன்பாக கடந்து போகிறார். அடுத்து மத்தேயு 11:29 வாசித்து பாருங்கள். மத்தேயு 11:29 என்ன சொல்லுது? நான் சாந்தமும் மனத்தாழ்மையாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது, எப்பொழுது? அப்பொழுது உங்கள் ஆத்மாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இளைப்பாறுதலின் வழி மனத்தாழ்மை என்று அறியாமல் பெருமையோடு நின்று என்னிடம் பணம் இருக்கிறது, பொருள் இருக்கிறது, வாகன வசதி இருக்கிறது, பணத்தை எடுத்து வக்கீல்களையும் டாக்டர்களையும் போலீஸ் அதிகாரிகளையும் மந்திரிமாரையும் விலைக்கு வாங்கிடுவேன் என்று சொல்லி முடிவிலே தோல்வியடைந்து இளைப்பாறுதலை இழக்கிறார்கள். பாருங்க, இந்த வக்கீலில் போனால் இந்த ஒரு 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 சண்டையில பிரச்சனைக்கு நாங்கள் வக்கீலை தேடி போனால் இந்த வக்கீல் இந்த குடும்பத்தில் பணத்தை உறிஞ்சி எடுத்துருவேன். அவருக்கு தெரியும் எப்படி இந்த பணத்தை உறிஞ்சி எடு, கடைசியாக அந்த வீடும் போயிடும். கவனமாக இருக்க வேணும். மறுபக்கத்தில் இயேசு நின்று, நான் சாந்தமும் மனத்தாழ்மா இருக்கிறேன், என்னிடத்தில் வந்து கற்றுக்கொள்ளுங்கள் அழைக்கிறார். யார்? இயேசு. நம் ஆண்டவரின் மனத்தாழ்மை நம் உள்ளத்தை எல்லாம் உருக்குகிறது. அவர் மகிமையின் ராஜாவாய் இருந்த பொழுதிலும் சகலவற்றையும் சிருஷ்டித்த போதிலும் நமக்காக தாழ்மையோடு பூமியில இறங்கி வந்தார். தாழ்மையான மாட்டுக்கொட்டகை, இப்ப எத்தனையோ அந்த யூடியூப்பிலே ஊறிப்பட்ட பலவிதமான மாட்டுக்கொட்டை எல்லாம் வருது. இயேசு பிறந்த நாளை ஒட்டி பாட்டுக்களும் நல்ல அழகாக இருந்தது. யூடியூப்பிலே பாடுகிறார்கள், மாட்டுக்கொட்டையை போடுகிறார்கள், ஆடுகளை காட்டுகிறார்கள். மிகவும் ஒரு ஆசீர்வாதமாக இருக்கின்றது. தாழ்மையான தச்சன் வீடு, நரிகளுக்கும் குழிகளுக்கும் ஆகாயத்து பறவைகளுக்கும் கூடுகள் இருந்தது, அவருக்கோ சலசாய்க்கு இடமில்லை. இந்த வசனத்தை நிற்கும் பொழுது எனக்கு, இந்த ஊழியக்காரன் நிற்கும் போது எனக்கு வேதனை.
நரிகளுக்கும் குழிகளுக்கும் ஆயத்த பறவைகளுக்கும் கூடுகள் இருந்தன. அவருக்கு தலை சாய்க்க இடமில்லை, படுக்க இடமில்லை ஐயா. இன்றைக்கு 7 ஸ்டார் ஹோட்டல் கொடுத்தா தான் பிரசங்கத்துக்கு போவார். இருக்கட்டும். சிலுவையிலே எத்தனையோ நிந்தைகள், அவமானங்கள், பரிகாசங்கள். அவர் தாழ்மையுள்ளவராய் காணப்பட்டார். தேவனுக்கு சமமா இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினார். இதுதான் யார் வசனம். மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினார். பாருங்கள், ஒரு கடலின் நடுவே ஒரு பெரிய பாறை இடுக்கில் ஒரு பறவை கூடு கட்டி இருந்தது. காற்றும் புயலும் வீசும் பொழுது 4 பக்கங்களும் கடல் கொந்தளித்தது. அந்த பாறை மேல் கடுமையாக மோதியது. ஆனாலும் இந்த பாறையின் பிளவிலே இருந்த பறவையின் குஞ்சுகள் சமாதானமாய் சந்தோஷமாய் இளைப்பாறி இனிமையான பாடலை மீட்டிக் கொண்டிருந்தன. எத்தனை அருமையான காட்சி! அந்த இரு பக்க பாறை என்பது தேவனுடைய வார்த்தை. அவர்கள் தேவனுடைய வார்த்தைக்குள் இருக்கிறார்கள். இருக்கும் பொழுது பாடி சந்தோஷப்படுகிறார்கள். இதை கேட்டுக்கொண்ட சகோதரனே சகோதரியே, நம்மை சுற்றியுள்ள உலகம் அலைமோதி கொண்டிருந்தாலும், கடல் கொந்தளித்து பொங்கிக் கொண்டிருந்தாலும், கடலையும் காற்றையும் அமைதிப்படுத்தி இறையாதே அமதிலான சொன்ன தேவன் அதே ஆண்டவர் கர்த்தர் இப்பொழுது உங்கள் அருகில் இருக்கிறார். பாருங்கள், இந்த இலங்கையில நடக்கிற காரியங்களை அறிவீர்கள். எவ்வளவோ உலக நாடுகள்லாம் உதவி செய்கிறார்கள், நல்ல உதவியெல்லாம் நடக்குது. அங்கே அந்த உதவி செய்கிற நாடுகள் எந்தெந்த நாடுகள்னு அவர்களுக்கெல்லாம் தெரியும். பாருங்கள், மற்ற நாடுகள் உதவி செய்தவர்களுக்கு என்ன என்றால், இலங்கை நாட்டிலே இப்படி ஒரு நிலைமை வரும் பொழுது கர்த்தர் காப்பாற்றுகிறார். நான் உன்னோடு இருக்கிறேன். அவர்கள் அங்கே இலங்கை நாட்டிலே விக்கிரக வழிபாடும் வேசித்தனங்கள் களவு பொய் பஞ்சம் தான் அங்கே கூடியிருக்கு. சத்துருவானோ அந்த இலங்கை நாட்டை கேப்சர் பண்ணி விட்டான். நாங்கள் ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம், வார்த்தையை கொடுக்கிறோம், நாங்கள் கேட்க மாட்டோம், இந்தியாவிலிருந்து சினிமா காரியத்தான் வரவழைப்போம் என்றால் கடலும் காற்றும் கொந்தளிக்கத்தான் செய்யும். கண்டிப்பாக கொந்தளிக்க செய்யும். ஒரு சகோதரி சொன்னார், இந்த சங்கம நித்திய சகோதரி, ஐயா, இந்த வெள்ளையர்கள், இந்த கனடாவில் இருக்கிறவர்கள் வெள்ளையர்களை இந்த ஸ்ரீலங்கா கூட்டிக் கொண்டு போய் நல்லூர் கோயிலுக்கு சீலையை உடுத்தி பெருமை பாட்டி கொண்டு வருவார்களாம். இதெல்லாம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு காரியங்கள். ஆமென்.
பாருங்கள், இந்த 3ஆம் நூற்றாண்டில் தூய அகஸ்டின் என்ற அடியார் வாழ்ந்து வந்தார். கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக அவருடைய வாழ்க்கை அருவருப்பாக இருந்தது. குடியிலும் வெறியிலும் வேசித்தனம் என்று மன அமைதியை நிம்மதி இழந்தார் தூய அகஸ்டின். அவர் தன்னுடைய வாழ்க்கை சரித்திரத்தை எழுதும்போது, இளைப்பாறுதலின்றி அலைமோதிக் கொண்டிருந்த உள்ளம் கிறிஸ்துவை கண்டபோதே அவர் பூர்ணமாய் சாய்ந்து இளைப்பாறுதல் என்று எழுதினார். ஆண்டவரை காட்டும் பொழுது, தேவனுடைய வார்த்தையை தியானிக்கும் பொழுது, கல்வாரி சிலுவையை நோக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு இளைப்பாறுதல் கிடைக்கும். இனம் புரியாத பயமும் தீயிலும் உங்களை வாட்டும் பொழுது இயேசுவண்டை ஓடி வந்து விடுங்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, மறு ஒளிர்வுகளை கேட்கின்ற தேவ பிள்ளைகளே, இயேசு இயேசு என்று பல நூறு முறை திரும்ப திரும்ப சொல்லி அவர்களே சாய்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த நல்ல ஆவிக்குரிய பாடலை பாடி கிறிஸ்துவோடு ஒன்றிந்து விடுங்கள். உள்ளங்கலங்கும் போது ஒருபோதும் குறுக்கு வழியில் சமாதானத்தை தேட முயற்சிக்காதீர்கள். சிலர் மன அமைதியை பெற சினிமா தியேட்டருக்கு போகிறேன் என்று சொல்லுகிறார்கள். சிலர் மதுபான கடையிலே தஞ்சம் புகுகிறார்கள். சிலர் வேசிகளிடத்தும் போய் பணத்தை கொட்டி இளைப்பாற விரும்புகிறார்கள். இது வேதனையை அதிகப்படுத்துமே தவிர ஒருபோதும் தெய்வீக சமாதானத்தையோ நிரந்தர சமாதானத்தையோ தந்து விட முடியாது. பல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக சத்துருக்களும் விரோதமும் பெரிய சமாதானத்தை இந்த நேரங்கள் எல்லோரும் கர்த்தரை தேடுறதுக்கு ஒருமனப்பட்டார்கள். ஒருமுறை தீர்க்கதரிசி அசரியா யூதா பெஞ்சமின் கோத்திரத்தை பார்த்து, சகல மனுஷரே கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார், அவரை விட்டு விட்டீராயில் அவர் உங்களை விட்டு விடுவார்னு சொன்னார். வேதம் சொல்லுகிறது. அப்பொழுது யூத ஜனங்கள் தங்கள் முழு இருதயத்தோடும் ஆணையிட்டு தங்கள் முழு மனதோடும் அவரை தேடினார்கள். கர்த்தர் அவர்கள் வெளிப்பட்டு சுற்றுப்புறத்தார் யுத்தம் அவர் இளைப்பாற பண்ணார். இது கேட்டுக்கொண்ட சகோதரி சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில இளைப்பாறுதல் வேண்டுமென்றால், உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சமாதானம் வேண்டுமென்றால், உங்களுடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய வாழ்க்கையா மாற வேண்டும். இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக் கொள்ள வேண்டும். சங்கம வானொலியும் நித்திய வெளிச்ச நிகழ்ச்சியும் வார்த்தையின் வெளிச்சமும் அநேக தேவனுடைய வார்த்தையை கொடுக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிறவர் கண்டிப்பா மனம் திரும்ப வேண்டும். ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும். ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் வருகையில் எடுத்துக்கொள்ளப்படும். இளைப்பாறுதலுக்கு ஒரே வரி கடைசியா நான் சொல்லுவது என்றால், இந்த கல்வாரி சிலுவையில் ஓடி வாருங்கள். இந்த கல்வாரி சிலுவையை நோக்கி பாருங்கள்.
இயேசு ஆணியால் கடவப்பட்டு பரிசுத்தமான இரத்தம் சிந்திக் கொண்டிருக்கிற அந்த காட்சியை கண்ணோக்கி பாருங்கள். அந்த கல்வாரி சிலுவையிலே முழங்கால் படியிட்டு அந்த சிலுவையை நோக்கி பாருங்கள். உங்களுக்கு இறப்பால் கிடைக்கும், இளைப்பால் கண்டிப்பா கிடைக்கும். ஜெபம் பண்ணுவோமா? அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, இன்றைய நாளே இளைப்பாறுதல் என்ற தலைப்பில் சுவாமி வேதாகம வார்த்தைன்னு கூடாக அந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறேன். என்னை மறைத்து நீ பேசின கிருபைக்கா நன்றி சுவாமி. இந்த வார்த்தை மறு ஒளிபரப்பிலே போக்கும்போது சுவாமி அநேகர் கேட்டு இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ள நிரான உண்மையான தெய்வம் அந்த ஒன்றான மெய்த்தெய்வத்தை கண்டுகொண்ட கிறிஸ்துமஸ் நாட்களிலே சுவாமி இந்த ஒன்றான மெய்த்தவரை கண்டுகொள்ள நீர் கிருபை செய்ய வேண்டுமாக ஜெபிக்கிறேன். இந்த சங்கம வானொலியை நித்திய வெளிச்ச நேரத்தையும் வார்த்தை வெளிச்சத்தையும் நீர் ஆசீர்வதித்து சங்கம வானொலி நடத்துகிற லெஸ்ஸு வந்த சகோதரிட்டா குடும்பங்களை ஆசீர்வதித்து கேட்போரையும் ஆசீர்வதித்து கடந்த பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து நிகழ்ச்சி நடக்கிற சகோதரியையும் ஆசீர்வதித்து மறு ஒளிபர பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து வழிநடத்த உண்டு. எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே. ஆமென், ஆமென்,
ஆமேன், ஆமேன், ஆமேன். நன்றி, நன்றி ஐயா. அருமையான வார்த்தையின் வெளிச்சத்தோடு நமக்கு தேவ செய்தியை வெளிப்படுத்தினீர்கள். வெளிச்சத்தை பெற்றுக்கொண்டோம், சத்தியத்தின் ஆழத்தை கற்றுக்கொண்டோம். இளைப்பாறுதல் தருகிற தேவன் நிச்சயமாக எங்கள் ஆத்மாவுக்கே நாங்க சொல்லணும், ஆத்மாவே நீ ஏன் கலங்குகிற, நீ ஏன் தியங்குகிற, தேவனை நோக்கி அமர்ந்திரு. அவரே நமக்கு இளைப்பாறுதல் தரும் தேவன். நிச்சயமாக அவர் இளைப்பாறுதல் தருகிற தகப்பன் என்று சொல்லி அருமையான வார்த்தையின் வெளிச்சத்தில வெளிச்சத்தோடு உங்களோடு பேசினீர்கள், கற்றுக் கொடுத்தீர்கள். அப்படியாக கற்றுக் கொடுத்த உங்களை, எங்கள் குடும்பங்கள், உங்கள் ஊழியங்கள் எல்லாவற்றையும், உறவுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவு ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் சித்தமான நாங்கள் இன்னொரு அழைப்பில் சந்திக்கும் வரைக்கும் தேவ சமாஜத்தை கூறுகிறோம். நன்றி ஐயா.
நன்றி சகோதரர். கர்த்தர் உங்களையும் உங்கள் ஊழியங்களையும் அபரிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.